ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? குடமிளகாய் பொரியல். அதுக்கு பொடி பொடியாக வெட்டின மூணு பெரிய குடமிளகாய் ஒரு கால் கிலோ இருக்கும். அதே மாதிரி நாலு தக்காளி, கொஞ்சோண்டு மல்லித்தழை, இது எல்லாத்தையும் ஃபைனாக அரைச்சிக்கலாம். மல்லித்தழையும் தக்காளியும் மட்டும் ஃபைனாக அரைச்சிக்கலாம். மூணு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக வெட்டினது. ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு. இப்போ ஒரு குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் நிறைய எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வெங்காயம் வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷமாவது பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு லைட்டாக வதங்கியிருக்கு. இது கூட இந்த குடமிளகாயும் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இதோட சேர்ந்து கொஞ்சம் வதங்கட்டும். குடமிளகாய் ஒரு மூணு நிமிஷம் நல்லாவே வதங்கியிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு, இதோட மிளகாத்தூள், கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஒரு மூடி போட்டு வேக விட்டு பார்க்கலாம். மிளகாய் ஓரளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம தக்காளி மல்லித்தழை அரைச்சிருந்தோம் இல்லையா, அதை இதில் ஊற்றிடலாம். பழையபடி மூடியை போட்டு கொஞ்ச நேரம் வேக விடலாம். குடமிளகாய் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லாவே வெந்துருச்சு. தக்காளி நாலு பழம் ஊற்றுனனால நமக்கு நிறையவே கிரேவி கிடச்சிருக்கு. உப்பு, உரப்பு, புளிப்பு மூணுமே சரியாக இருக்குது. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். குடமிளகாய் வாங்கினா கண்டிப்பாக அதை மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டு சமையல் திண்டுக்கல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.